வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NCC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய ஃபர்தர் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஆர்டர் புக் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக இவங்களுடைய பிஸ்னஸ் வெர்டிகல்ஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டர்ஸ், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ்க்கு உண்டானது பண்ணுறாங்க, வாட்டர் என்விரான்மெண்ட், எலக்ட்ரிக்கல், அப்புறம் இரிகேஷன்ஸ், மைனிங் அண்ட் ரயில்வேஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் ட்ரெண்டில் வந்து ஆர்டர் புக்கு 2023-25 கம்பேர் பண்ணும்போது 1.4 டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு அவங்க போடுறாங்க. இப்போ இங்கே இப்போ வந்து ஃபினான்ஷியல் இயர் 2025ல 71,568ன்னு இருக்கு வருது. இப்போ இந்த குவார்ட்டருக்கு என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம்னா 70,087 அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் புக் கன்சாலிடேட்டில் இருக்குது. டேர்ன் ஓவரும் கம்மியாக இருக்குது. ஆர்டர் புக்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 1500 பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அடுத்தடுத்து இவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்னாலே இந்த ரிஸ்க் நம்ம எப்போதும் பார்க்கலாம். அடுத்த இது வந்து க்ளோஸ் ஆயிரும். ஒரு ஆர்டர் வந்து க்ளோஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ப்ராஜெக்ட் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான வெயிட்டிங் டைம் இது எல்லாமே வந்து இந்த இவங்கள மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்க்கும் பொருந்துங்கிறத, ரிஸ்க் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக 266ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 209ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது ஃபேர்லி கரண்ட் இயர் கரண்ட் பிஇக்கு வந்து பார்த்தோம்னா ஃபேர்லி வேல்யூடாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.6ங்கிறது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 17% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் இது ப்ரீவியஸ் இயர் ஹைட்டை உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி அதை ஒட்டி கூட மூவ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 6.3% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 8.5% குறைஞ்சு போயிருக்கு.
Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 900 க்ரோஸ்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்கு. அதனால இபிஎஸ் பார்க்கும்போது 0.9 கம்மியாகி இப்போ கரண்ட் குவார்ட்டருக்கு 3.1 அப்படின்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 18, சாரி, 12.8ன்னு வருது. இது போன குவார்டர் காட்டிலும் 0.3 கம்மியாக இருக்கு. இது வந்து எதுக்கு ஈக்குவல்னா டிசம்பருக்கு ஈக்குவலாக அப்படியே எடுத்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து சிக்ஸாக்க இந்த நாலு குவார்டர் செப்டம்பர் டு இந்த ஜூன் வரைக்கும் பார்ப்போமே, 13.3, 12.8, 13.1, 12.8ன்னு சிக்ஸாக்கா இருக்கிறான். இப்படி சிக்ஸாக்கா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சைடு வேஸுக்கு தான் லீடு எடுக்கும். இப்போவும் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த குவார்டர்லயாவது இவன் 13ஐ உடச்சு மேலே போனான் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. எக்ஸிட் ஆக போகிறது 2.6. ஸோ இப்போ இவன் வந்து இந்த லெவலையே மெயின்டைன் பண்ணணும்னா கூட அவன் 2.6க்கு மேலே எடுத்தா தான் இது வந்து கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மெயின்டைன் ஆகுங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 2% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.81% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து 1.09% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 15.2ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 30.2ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 12.7ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 116, fair price 181, 183, current price 209. Fair price current ப்ரைஸோட ratio 1.14ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1, 1.25, 1.5 அப்படிங்கிறத நம்ம ரேஷியோவில் பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகும்னு நம்ம பார்ப்போம். இப்போ இவன் 1.14 அப்படிங்கிறதுனால அஃபோர்டபிலிட்டி இருக்கு. அதே சமயத்தில் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ரேஷியோஸ் வந்து 1.25, 1.5. ஏன்னா இப்போ 1.14ல இருந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னா 1.25, 1.5. சப்போஸ் கீழே அவன் வந்து கரெக்ஷன் எடுக்கிறான்னா 1, அதுக்கு கீழேனா 0.75 அந்த ரேஞ்சுக்கு வரலாம். ஸோ இப்போ இவன் 1.25ஆ இருந்தால் அது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 229ன்னு கன்வெர்ட் ஆகுது. அந்த 1.25ஐயும் உடச்சு 1.5ன்னு போனான்னா 274ன்னு வருது. இப்போ இருக்கக்கூடிய நிலையில ஒன்றுக்கு கீழே இறங்குறான்னு வச்சுக்கோ, ஒன்றுன்னு வந்து 183, ஒன்றுக்கு கீழே 0.75 வந்தானா 137. ஸோ இப்போ இது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸாக இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூமெண்டம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து Q2 September 30 முடிஞ்சிட்டதுனால ப்ரீவியஸ் குவார்டரியில் அந்த குவார்ட்டருடைய சைக்கிளை வந்து ஆல்மோஸ்ட் அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இந்த நிலையிலிருந்து நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு இபிஎஸோட டிடிஎம் 12.8ன்னு இருக்கு. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.2ன்னு வருது. இதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோடையும் Q1ஓடையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து நமக்கு கூட தான் இருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா ப்ரீவியஸ் ஹைட்டை மேலே பிரேக் பண்ணணும்.
இதுதான் நமக்கு இந்த இடத்துல இருந்து நம்ம எப்போதுமே இன்ஃபர் பண்ணக்கூடியது. அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்துல நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது ஆர்டர் புக் வந்து கம்மியாயிருக்கு. நம்ம இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, ஆர்டர் புக் வந்து கம்மியாயிருக்கு. அப்போ ஆர்டர் புக் கம்மியாயிருக்குன்னா அடுத்த குவார்ட்டருக்கு இதே ரெவென்யூ மெயின்டைன் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ உடைக்கு தான் பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஆர்டர் புக்கு கம்மியாயிட்டதுனால அதோடைய கரெக்ஷன் வச்சுட்டு இருக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்போ நமக்கு வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும், அதாவது அதுக்கு முன்னாடி இருந்த குவார்ட்டரில் மார்ச் டு ஜூன்ல இருந்த குவார்ட்டரில் மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தாலான்னு பார்க்கணும். மிட் பாயிண்ட் உடைச்சானா கீழே வந்துடும். மிட் பாயிண்ட் வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருந்தான்னாக்கா அடுத்து குவார்ட்டரில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா மேலே எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். S2 வந்து 143லேருந்து 147, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 188லேருந்து 193, S1 241லேருந்து 247. இப்போ இவன் வந்து என்ன அடுத்தது சப்போஸ் S1 மேலே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுக்கு வந்து 274 அப்படிங்கிறது ஒரு இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. 274 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். நான் அந்த 274 இங்கே நான் மார்க் பண்ணலை. சரி, இப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். மார்ச் மாதம் மிட் பாயிண்ட்டுக்கு கீழே இருந்து சப்போர்ட் எடுத்தவன் S2 S1 வரைக்கும் மேலே க்ரோத் ஆகிட்டு மார்ச் டு ஜூன் அந்த குவார்டர்ல Q4ல மேலே வரைக்கும் க்ரோத் ஆகிட்டு Q1ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆக்சுவலாக இங்கே நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சிருக்கணும். ஆனால் உடைக்கல. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவனுடைய ஆர்டர் புக் கம்மியாகிட்டதுனால மேலே உடைக்காம கூட இருந்திருக்கலாம் ட்ரேடர்ஸ். ஆனால் நமக்கு மேத்தமெட்டிக்கலாக நம்ம எப்போதும் யூஸ்வலாக இன்ஃபர் பண்ணுறது மோஸ்ட் ஆஃப் the இதுக்கு வந்து நமக்கு டயத்தில் வந்து பொருத்தமாகவும் இருக்கக்கூடியது நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு ஆவரேஜை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம். பட் இங்கே பிரேக் பண்ணலை. சரி, இப்போ இந்த நிலையிலிருந்து அடுத்தது நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன பண்ணுறான் இவன் வந்து மிட் பாயிண்ட்டுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னா 3.35ன்னு வருது, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வருது. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க S1 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. சொதப்பினான்னா கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இப்ப இருக்கக்கூடிய நிலையில ஆல்ரெடி பாட்டம் ஹிட் பண்ணி இருக்கிறதுனால இவன் வந்து அடுத்த குவார்டருக்கான ஆவரேஜ் நமக்கு கூடவும் இருக்கு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டையும் மெயின்டைன் பண்றதுனால இவன் மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க S1க்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.